நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மே மாத ராசி பலன்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல மேஷம் முதல் கன்னி ராசி வரைக்கும் உள்ள பதிவு நம்ம கொடுத்துட்டோம். இப்போ துலா முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மே மாதம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்கு. திடீர் ராஜ யோகம் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் குரு வருவதால் உடல் உபாதைகள் நீங்கும், தேக ஆரோக்கியம் கூடும், நினைத்த காரியம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். மே பதினஞ்சுக்கு மேலே குழந்தை விஷயமா நீங்கள் எந்த முடிவு, நீங்கள் டாக்டரை போய் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை சாதாரண முறையிலேயே உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அழகு சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு சிறப்பான காலம். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்துல தான். பதினொன்றாம் வீட்டில் கேது வருவதால் இதயம், மூளை, எலும்பு இது போன்ற பிரச்சனைகள், இந்த மூன்று விஷயங்களையும் சின்ன பிரச்சனை வந்தாலும் அதற்குரிய டாக்டரை போய் நீங்கள் பார்க்கணும். தனியாக நீங்களே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது தவறு. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, உங்கள் வேலையிலையும் சற்று கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் தொழில் தொடங்குவதற்கு சிறப்பான மாதம். இல்லை தொழிலில் ஒரு விஷயம் நான் கற்றுக்கலான்னு ஆசைப்பட்றேங்க அப்படிங்கிறப்ப இந்த மே மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் தொழில் சார்ந்த புது முயற்சிகள் எடுக்கிறதற்கும் புதிய தொழில் தொடங்குவதற்கும் ஒரு சிறப்பான காலமாகவே இருக்கின்றது. உங்கள் எண்ணங்கள் தெளிவு வேண்டும். வெளிநாடு யோகம் ஏற்படும், காதல் ஏற்படும், திருமணம் ஏற்படும். யாரையும் நம்பி நீங்கள் பணம் கொடுக்க கூடாது. அதாவது ஒரு விஷயத்த நீங்கள் நேரடியாக நீங்கள் செல்றது வேற, ஒருத்தர் மூலியமாக நீங்கள் போகிறது வேற. புரோக்கர் மூலியமாக நான் போகிறேன், குறுக்கு வழியில தான் போவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது ஏமாற்றத்தில் மட்டுமே முடியும். குழந்தை பிறக்கும் யோகமும் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த காலத்தில் உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வர இருப்பதால் உணவில் கட்டுப்பாடு தேவை. துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தை அடகு வச்சிங்க, இந்த மே மாதத்தில் தங்கம் ஒரு எமர்ஜென்சிக்கு தேவை அப்படின்னு சொல்லி அடகு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது திருப்ப முடியாத ஒரு சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இந்த நேரத்தில் ரகசியம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே வெளிப்படையாகவும் அந்யோன்யமாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு சந்தேகம் வர்றது, தேவையில்லாத குழப்ப நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஏன்னா நாலாம் வீட்டில் கேது வருவதனால இது போன்ற விஷயங்கள் வரப்போகும். அதனால் கொஞ்சம் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு சந்தேகம் மாதிரி ஏதாவது பார்த்தாங்கன்னா, இல்லைப்பா இது இதுதான் அப்படின்னு சொல்லி உண்மையை உடைத்து கூறும்போது இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் காலம், பதவி உயர்வு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றினால் ஒரு சில கஷ்டங்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனால நிறைய வேலை கொடுப்பாங்க. அந்த வேலையை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா? அதனால வேலையின் மூலம் அதிக அசி அசதி, அடுத்து டென்ஷன், இது போன்ற விஷயங்கள்லாம் வரும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கும், திருமணம் கைகூடும். உடலில் இதுவரை இருந்து வந்த பெரிய பெரிய நோய்கள் நீங்கும். ஆனால் சளி தொல்லை இது போன்ற விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் வர செய்யும். அதனால ஒரு சின்ன சளி பிரச்சனை வருது, இல்லை மூக்கடைப்பு இருக்குது, இல்லை மூச்சு விடுறதுக்கே சிரமமாக இருக்குது அப்படின்னா அதற்கான மருத்துவரை அணுகும்போது எளிய முறையிலே நீங்கள் ஒரு மருந்து மாத்திரையில் அது சரி பண்ணக்கூடும். நீங்களாக மருந்து மாத்திரை எடுக்கக்கூடாது. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ள மாதம் தான் இந்த மாதம். இறைவனின் அனுகிரகம் கிடைக்கும், விபரீத ராஜ யோகம் ஏற்படும். உங்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் டாக்டர் போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சாதாரண முறையிலே கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இரட்டை குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் அபிவிருத்தியாகும், பணம் பொருள் சேர்க்கை ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அசையாத சொத்துக்களை அடகு வைக்க வேண்டாம் இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லை, நீங்கள் வார்த்தையில் கவனம் வேண்டும். ஒருத்தவங்களோட நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறப்ப உங்கள் வார்த்தையில் கனிவுகளும் நேர்மையும் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வேலையில் அதிக தனலாபம் ஏற்படும். உங்கள் குடும்பத்திலும் மதிப்பு உயரும். ஆனால் கடுமையான பேச்சுகளும் பேச்சில் நிதானம் இல்லாத போது இது அனைத்துமே உங்களுக்கு பாதகமான சூழலில் தள்ளப்படுவீர்கள். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் சிறப்பாகும். ஆனால் தொழிலினாலே அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்வீர்கள். உழைப்பு அதிகமாகும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை படிக்கிற இடத்துலையா இருக்கட்டும், எந்த கும்ப ராசிக்காரர்களுக்கும் எதிர்பாலினத்தினருடன் சற்று கவனம் வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களோட பெயர் கெட்டு போகும் அளவிற்கு கேது பகவான் ஏதாவது செஞ்சு விட்டுருவாரு. அதனால நீங்கள் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாலினத்தவரிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தங்கம் சேர்க்கை ஏற்படும், ஆடம்பர செலவுகள் ஏற்படும். ஆனால் ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைக்கும் போது உங்களுக்கு சொத்துகளின் மதிப்பு அதிகமாகும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மூன்றாம் நபர் தலையீடு உங்கள் குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்து கொள்வது மேலும் சிறப்பு. அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்புனவங்களுக்கு எல்லாமே திருமணம் கைகூடும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், புகழ் கூடும், தொழில் விருத்தியாகும், உடல் நோய்கள் தீரும், ஆயுள் தீர்க்கமாகும். பல மீனராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் அந்த காலத்தில் ரொம்ப உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாங்க, என்னன்னே தெரிலங்க, ரொம்ப சீரியஸாக போயிட்டாங்க, இவங்க பொழைப்பாங்களா என்னன்னே தெரியல அப்படிங்கிறவங்க கூட ஆயுசு உங்களுக்கு தீர்க்கமாக இருக்கின்றது.
இவ்வளோ சீரியஸாக இருந்தவங்க கூட இனி வரும் காலங்களில் உடல் ஆரோக்கியம் பெற்று ரொம்பவே சிறப்பாக இருப்பார்கள். மீன ராசி பெண்கள்லாம் இருந்தால் ஆண்கள் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மீனராசி ஆண்கள் பெண்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். காதல் மலரும். மீனராசி பெண்களுக்கு கர்ப்பப்பையில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. அதனால வயிறு வலிக்குது, பீரியட்ஸ் எல்லாம் சரியாக போக மாட்டுது, பீரியட்ஸில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் உடனே ஒரு பெண் மருத்துவரை அணுகி அதற்கான முறையான மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பணவரவு ஏற்படும். எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். கண்டிப்பாக இது ஒரு சிறப்பான மாதம். அதிக பேச்சு வேண்டாம், தூக்கமின்மை ஏற்படும். அதனால் நல்லா தூங்குங்க, பேச்சில் கவனமாக இருங்க. கண்டிப்பாக இந்த மே மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம், இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.